இந்த மம்பட்டி எடுத்து இந்த ஆளு மண்டைய பொளந்துட்டா என்னன்னு அந்த அளவுக்கு எனக்கு ஆத்திரமா வருது.
ம் ம் ஏற்கனவே மூஞ்சி அடிச்சு பஞ்சராக்கி வச்சிருக்கா, இன்னும் மண்டையை வேற மம்பட்டி எடுத்து கொத்தி பொழக்க போறாளாம்.
ஐயோ லட்சு சும்மா இருங்க லட்சு, சொன்னா கேட்க முடியலோ, அதுக்கு தூரப்படுங்க மொத.
எம்மா லெச்சி என்ன திடீர்னு இப்படி பத்திரகாளி கிணங்க மாறிடுச்சு. எனக்கு அந்த அளவுக்கு ஆத்திரமா வருது பெரிய பொண்ணு. இந்த மனுஷன் அப்ப பண்ண காரியம்லாம் அப்படி. அதனாலதான் இந்த மனுஷன் மேல எனக்கு உடனே சந்தேகம் வந்துருது. எனக்கு இன்னும் கூட இவரு மேல நம்பிக்கை இல்ல.
நம்பாத, நீ எதுக்கு என்னையும் நம்ப போறா?
நீர் வாயை திறக்காதியும், திறந்தனா அவ்வளவுதான் பாத்துக்கிடும். ஏதோ நீர் வந்த அப்புறமா தோட்டத்தை கொஞ்சம் ஒழுங்கா பாத்துக்கிட்டு, அதை இதை போட்டு கொஞ்சம் லாபம் எடுக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு தான் நானும் சும்மா இருந்தேன். இங்க என்னன்னா கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கேரு கூத்து. நாளைக்கு இந்த வெத்தலை கொடி வெத்தலை கொடி எல்லாம் பிடிங்கி தூர போடும். ஒன்னும் வெத்தலை செடி நீர் வைக்காண்டாம்.
சும்மா இரு லட்சுமி, நான் இதை போட எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். குச்சி கிச்செல்லாம் நட்டி கிட்டி எல்லாம் ஒரே ஆளாக நானே பார்த்துட்டு கிடக்கேன். நான் என்ன தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் போட்டால் எல்லாம் செய்யேன்? நானே தானே அவ்வளவும் பார்த்துக்கிட்டியேன். நீயும் தோட்டத்துக்கு வராண்டேங்க, ஒரு எட்டு பார்க்காண்டேங்க. நான் இனிமே தான் தோட்டத்துக்கு வேலையாளி ஏதாவது போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ இப்போ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா போட்டு பிரயோஜனம் இல்லை போல இருக்கே. அப்புறம் நான் தான் உன்கிட்ட தினமும் இந்த மாதிரி தரும்படி வாங்கணும்.
ஏன் ஆம்பளை ஆள் உள்ள தோட்டத்துக்கு வேலைக்கு வைக்க வேண்டியது தானே? அப்படி ஆளு தேவைப்பட்டுச்சுன்னா
இங்கே பாரு லட்சுமி, நீ சொல்லிய முதல்ல ஆம்பளை ஆள்களுக்கு கூலி கொடுக்க இயலாது. பொம்பளை ஆள்வெல்லாம் போட்டேன்னா நாலு பேர் செஞ்சாலும் அந்த சம்பளத்தை கொடுத்துட்டு போயிடலாம். ஒரு ஆளுக்கே நாலு பேர் சம்பளம் கொடுக்கணும் ஆம்பளை ஆளுவை போட்டேன்னா.
அப்பனா நீங்க வேலைக்கு ஆளு தோட்டத்துக்கு போடவே தேவையில்ல, நானே தினமும் வந்துட்டு போறேன். என்ன வேலை செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க. நான் கிடக்கும்போது நான் பாட்டுக்கு தென்னை மரத்துக்கு மட்டும் தண்ணியை வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். நீர் அப்பப்ப என்னென்னமோ போடுறியரு, ஊடு பயிறு ஈடு பயிறுன்னு அவ்வளோத்தையும் போடுறியரு. வேற வேலை ஒத்தையில செய்ய முடியல, நீயும் வாங்கியரு. சரி நான் வர்றது கூட எனக்கு இனிமே பிரச்சனை இல்லை, வாரேன். வேலை அளவெல்லாம் ஒன்றும் போடான்னா.
சரி, அப்போ இனிமே தோட்டத்துக்கு வந்துரு தினமும் காலையிலே என் கூடயே கஞ்சியை ஊற்றிக்கிட்டு.
வேற பிள்ளைகளை யாரு ஸ்கூலுக்கு அனுப்புவா? நான் கொஞ்சம் லேட்டா தான் வருவேன். பிள்ளைகளுக்கு பரீட்சை நேரம் வேற. பரீட்சை முடிஞ்ச அப்புறம் வேணா லீவு கிடக்கும்ல, அப்ப வேணா நாங்க தினமும் வாரஞ்சிக்கிறோம். இப்ப பரீட்சை நேரத்துல எல்லாம் பிள்ளைகளெல்லாம் போட்டுட்டு அந்தாலும் வர முடியாது உமர் கூட.
சரி, நீ என்னமோ பண்ணு, எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நான் போறேன்.
பாத்திய பெரிய பொண்ணு இந்த மனுஷனை எனக்கு என்னன்னு போறத பாரு.
லட்சு இங்க பாருங்க, நான் உங்க மேலதான் தப்பு சொல்லுவேன். எதுக்கு நீங்க தண்டை பண்ணியன்னு இப்படி சந்தேகப்பட்டு அடிச்சிய? அதுவும் இந்த களவாணி பேச்ச நம்பி வேற நீங்க தண்டை பண்ணியன்னு அடிச்சிருக்கீங்க.
என்ன இவ பொசுக்குன்னு நம்மள களவாணி நீட்டா? இல்ல பெரிய பொண்ணு, இந்த மனசு இப்படிதான் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு கிடப்பாரு பத்துக்க முன்னாடியும். அதனாலதான் நான் டக்குன்னு அவ சொன்னதை நம்பிட்டேன். லட்சு, தண்டை பணியன்னு நான் சொன்ன மாதிரி நம்பாதீங்க. அவரு நான் வரும்போது அந்த பொம்பளையை பார்த்து பாடிக்கிட்டே இருந்தாரு. கரெக்ட் பண்ண ட்ரை பண்ண கூட செஞ்சிருக்கலாம். பாத்தியா பாத்தியா பெரிய பொண்ணு, உமா என்ன சொன்னான்னு எனக்கும் அந்த எண்ணம் தான் இருக்கு பத்துக்க.
எல்லாம் இவளால் வாரது. இவளை மிதிச்சா எல்லாம் சரியாயிரும்.
ஐயோ சாச்சி விட்டாளே. ஐயோ பெரிய பொண்ணு என்ன காரியம் பண்ணிட்டா?
போ சாவு. ஒரு குடும்பத்தில் பிரச்சனையை உண்டாக்கணும்னா மொத ஆளாக வருவா. இவளால தான் அவ்வளோ பிரச்சனையும்.
கொடியே கொடியே வெத்தலை கொடியே பாத்தியா கொடியே எனக்கு வந்த நிலைமைய.
இங்கே வரலா, எந்திரிச்சு வந்தேன்னா வாயிலே மிதிச்சு விடுவேன் அம்மா.
பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா?
லட்சு, அவளுக்கு நட்டு கலண்டு போச்சு, அவ்வளோதான். சரி வாங்க நம்ம போவோம், வை வேலையை பார்ப்போம்.
ஆ சரி பெரிய பொண்ணு, நீ போயிட்டே இரு, நான் உமால கூட்டிட்டு வரேன்.
அவ கிடக்கா, நீங்கள் வாங்க. போட்டு போட்டு.
எல்லாம் உமா பார்த்து வா. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ.
அதான் அப்படியே பாடிக்கிட்டு அந்த மரத்திலே கடை சாஞ்சி. அங்கே அந்த மரத்துக்கிட்ட தான் நிறைய மொய்க்குட்டி இருந்துச்சு. ஃபுல்லாக உன் மேலே ஏறி சொறி எடுக்க போது நல்லா சொரிஞ்சுக்கிட்டே திரி.
ஐயோ மொய்க்குட்டியா? ஐயோ நம்மளால சொரிஞ்சுக்கிட்டு தெரிய இயலாத. ஐயோ உடம்புல அரிக்கமே இருக்க. எல்லாம் நில்லுங்க, நானும் வாரேன். ஐயையே என்னது இது? ஓலையெல்லாம் இப்படி பத்திக்கிட்டு எரியுது. இந்த ஓலையெல்லாம் தண்டை பண்ணி என்ன என்னமோ தட்டி முனையணும்லாம் சொல்லி எடுத்து வச்சாவே. ஐயையோ இப்போ இதை தண்ணி ஊற்றி அணைக்கலன்னா தோட்டமே நாசமாகி போயிருமே. ஓலை போனா போகுது, மரம்லாம் ஒண்ணுக்காவாம ஆகி போயிருமே இந்த வெக்கப்பட்டே. எப்படி இது தீ பத்திச்சு? ஐயோ எங்க அந்த அண்ணன் தண்டை பண்ணின எங்க? ஐயோ எனக்கு கையும் உடல களை உடலையே. தண்டை பண்ணினே தண்டை பண்ணினே தண்ணி தண்ணி தொட்டி எங்க? குறவையில் எங்கேயாவது தண்ணி ஓடனாலாவது தூக்கி ஊத்தலாமே. இந்த அந்த மரத்துக்கிட்ட ஒரு ஓலை கிடக்கு எடுத்துட்டு வந்துடுறேன் பெரிய பொண்ணு. இதுல நெல்லு.
ஆ சரி லட்சு.
இது நல்ல ஓலையாக தான் இருக்கு. இது ஈக்கு கிளிக்க ஆகும். வேண்டாத ஓலைன்னா கொளுத்தி விட்டுறலாம். இது நல்ல ஓலைல்ல. இனிமே இந்த ஓலையை இழுத்துக்கிட்டே போகும் பெரிய பொண்ணு வா. அங்கே கொளுத்தி விட்ட ஓலையெல்லாம் அந்தால போட்டுட்டு வந்தோம். அணைஞ்சிச்சா எரிஞ்சிச்சா என்ன ஆச்சுன்னு தெரியல. வா போய் பார்ப்போம்.
நான் மண்ணை போட்டு முக்கிட்டு வந்தேன், அதனால் எப்படியும் அணைஞ்சிருக்கும்.
எல்லாம் பெரிய பொண்ணு நில்லுலா, நானும் வாரேன். நம்மளை விட்டுட்டு போயிட்டே இருக்காளுவ பேரு.
நம்மளை பார்த்த அந்த லட்சுமிக்கு மட்டும் என்னன்னு தெரியல, ஈஸியாக தூக்கி போட்டு மீச்சு புடியா.
ஐயோ அண்ணன் நீங்க இங்கேயா இருக்கியே? உங்களை தேடி தானே வந்தேன். ஐயோ என்னன்னே மூஞ்சிலலாம் காயம், எங்கேயும் சரக்கு கிரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிட்டியலா?
ஏம்மா நீ வேற சும்மா இருமா, ஆத்திரத்தை கலப்பாத. ஏம்மா என்னைய தேடி வந்தா முத அதை சொல்லு.
ஐயோ அண்ணே உங்க தோட்டத்துல நெருப்பு.
ஐயோ நெருப்பா? எப்படிம்மா?
அதெல்லாம் தெரியலண்ணே, அடிக்க வெயிலுக்கு எல்லாம் பத்திக்கிட்டு எரிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைண்ணே. ஒருவேளை அதனால கூட எரிஞ்சாலும் எரிஞ்சிருக்கலாம், காஞ்ச ஓலைன்னா. வாங்கண்ணே வந்து பாருங்க, ரொம்ப நெருப்பா எரியுது. நான் தண்ணி மூக்க தான் ஓடி இருந்தேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டியே. நான் போய் வாணி எதுவும் கிடக்கானே தண்ணி மொந்து ஊத்த.
ஐயையோ எப்படி நெருப்பு பத்திக்கிச்சின்னு தெரியலையே. தண்ணிக்கு வாளியெல்லாம் கிடந்து எடுத்து மோந்து ஊத்துற அளவுக்குலாம் தாங்காதுமா. இரு, கிணத்து பக்கத்தில் ஒரு குழா கிடந்துச்சு, அந்த குழாவில் மோட்டரை ஃபிட் பண்ணி நான் தண்ணி அடிச்சு விட முடியுதான்னு பார்க்கேன். இரு, நீ போய் கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு அணைக்க முடியுதான்னு மட்டும் போய் பாருமா.
ஆ சரிண்ணே.
ஐயையோ, இருக்க பிரச்சனை இல்லை, இது வேறயா?
லட்சுமி அக்கா சத்தெல்லாம் தோட்டத்தில் கேட்டுச்சேன்னு வந்தேன், பார்த்தா அயிலெல்லாம் ஆளை காணுமே.
தோட்டத்தை சோழி முடிச்சிருவாளோ போல இருக்க. இவ்வளோ பார்த்த வேலையா என்னன்னு தெரியலையே.
இந்த நெருப்பை எங்க மண்ணை போட்டு அணைக்கிது? போச்சு, இன்னைக்கு மரம் சோழி முடிஞ்சுது.
லட்சுமி அக்கா அங்கே பாருங்க.
ஐயோ, ஓலையெல்லாம் எப்படி இப்படி பத்திக்கிச்சு? ஐயோ, எவ்வளவு கொளுத்தி விட்டுட்டாலே யாரது? எப்ப என்ன வெக்க அடிக்கி இதுலலாம் மண்ணள்ளி போட்டு வேலைக்காவாது. லட்சு, ஏதோ ஒரு பொம்பளை தான் கொளுத்தி விட்டுட்டு வேடிக்கை பார்க்க பாருங்க. யார் அவன்னு பாருங்க. ஓடியாங்க ஓடியாங்க சீக்கிரம். ஐயையே, நம்ம நாலு முடி, நீங்க தான் இந்த வேலையை பார்த்து விட்டதா? தொடப்பக்கிட்ட பிஞ்சு பெரும் பிஞ்சு உனக்காமா. ஐயோ, என்ன இப்படி ஆகி போச்சு? லட்சுமி அக்கா, உங்க தோட்டம் அவ்வளவுதானுமே. ஊ அட பியாதியில போவா, வாயை மூடல கொஞ்ச நேரத்துக்கு. இப்ப இதை என்ன பண்ணி அணைக்க, எப்படி இப்படி தீ பட்டுச்சுன்னு தெரியலையே. இந்த ஓலையெல்லாம் எங்க வீட்டுக்காரர் தட்டி போன எதுக்குன்னு சொன்னாரு.
ஐயோ, இது நம்ம நெருப்பு கொளுத்துன இடம்ல. நம்ம மண்ணு போட்டெல்லாம் அழிச்சோமே, அணைச்சதுக்கு அப்புறமும் எப்படி நெருப்பு பற்றிக்கிச்சின்னு தெரியலையே.
போச்சு, இன்னைக்கு இந்த மனசு என்னைய உண்டு இல்லைன்னு ஆக்க போறாரு. லட்சுமி அக்கா, நீங்க வருத்தப்படாதீங்க. தண்டபாணி என்னிட்ட சொல்லிட்டேன். அவரு ஒரு பைப்ல ஹோல்ஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாரு. என்னமோ போட்டு அடிச்சு அணைச்சிடலான்னாரு. இந்த இப்ப வந்துருவாரு. எல்லாம் என் தப்பு தான் சரசு. இவ்வளோ நான் தோட்டத்துக்கு கூட்டுட்டே வந்திருக்க கூடாது. இவ்வளோனாலதான் அவ்வளோ பிரச்சனையும். ஏண்டாத சருவெல்லாம் போட்டு எரிச்சிட்டு நடந்தேன். அப்படியே போட்டுட்டு இந்த உமா சொன்னான்னு நானும் போயிட்டேன். போனதுல இங்க ஏதோ நெருப்பு பத்திக்கிச்சு போல இருக்கு, காத்துல பறந்து. பக்கத்திலே நின்று அணைக்கணும்னு நினைப்பேன் எப்பயும். இப்படி ஆயிப்போச்சே.
எல்லாரும் தள்ளி போங்கம்மா, எல்லாரும் தூர தள்ளி போங்க.
இல்ல இல்ல, இது கூட நல்லா இருக்கு. எங்க மேலெல்லாம் தண்ணி படுது, சூப்பரா இருக்கு. அடிங்க அடிங்க, நல்லா தண்ணி அடிங்க. நாங்க இப்படியே குளிச்சுட்டு போறோம். வெயிலுக்கு நல்லா இதமா இருக்கு.
இருக்கும் இருக்கும், தூர தள்ளி போம்மா. மனசு இருக்க நிலைமை தெரியாம சோதிச்சுக்கிட்டு இருக்காத.
இல்ல வாங்க, அவரு தான் அவ்வளோ சொல்லியாருல, வாங்க தூரமா போய் நிப்போம்.
இந்த லட்சுமி சேர்க்க சரியில்லாம திரியா, வேற ஒன்றும் இல்லை.
இங்கன நல்ல மரத்து நிழல் நல்லா இருக்கு, காத்து ஜிலு ஜிலுன்னு வருது. லட்சுமி அக்கா வருத்தப்படாதீங்க. நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கி. நம்ம என்ன பண்ண சொல்லுங்க?
நாயே, எல்லாத்துக்கும் நீ தான் நாயே காரணம். எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையேன் பறந்துருவ.
இல்ல நான் என்ன பண்ணனே, நான் சிவனேன்னு தானே இருக்கேன்.
நீ சிவனேன்னு இருந்தா ஏன் இப்படி நடக்க போகுது சொல்லு? சும்மா இருந்த லட்சுமி அக்காவை வாங்க தண்டபாணி என்ன யாரு கூடயோ பேசியாவ ஆடியாவ பாடியாவன்னு சொல்லி இழுத்துக்கிட்டு போயிட்டு கடைசியில் இங்கே அவ்வளோரம் போட்டுட்டு போயாச்சு. இங்கே நெருப்பு பற்றிக்கிச்சு ஓலையில். நீ சும்மா இருந்திருந்தா அந்த பிரச்சனையே கிடையாது.
இங்க பாரு, நான் ஒரு வாளிலேயோ கப்புலையோ தண்ணி மக்க போயிருந்தேன். அப்படி மோந்து அணைச்சிருந்தா கூட இப்படிலாம் அணைச்சிருக்க முடியாது. பாரு, தண்டபாணி என்ன எவ்வளோ அழகா தண்ணிக்கு குழாய் எடுத்துட்டு வந்து அழகா அணைச்சி விடியாவ. இதுக்கெல்லாம் கிடைக்குமா வாய்ப்பு? இந்த மாதிரி இப்போ வேலை சுலபமாக தான் இருக்கு என்னால். இப்போ என்ன நட்டமாகி போச்சு, நீங்கள் எப்படி மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க அவ்வளோன்னு தெரியல. எல்லாம் நாயே அது யாரோ தட்டி முனைஞ்சு தர சொன்னாவன்னு சொல்லி ஓலைய ஒரு எல்லாம் எடுத்து எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருக்காருல நாயே. இப்போ எல்லாம் அது எல்லாம் கருவி நாசமா போச்சு. இனிமே எந்த ஓலையில பின்னி கொடுக்க சொல்லு? இப்போ என்ன ஓலை தானே வேணும்? ஒரு அஞ்சாறு தோட்டத்துக்கு போய் தினமும் ஓலையை பறக்கினா முடிஞ்சு போச்சு. கீழே விழுற ஓலையை பறக்கி தட்டி முனைஞ்சு கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு வேலை. இவ ஒரு கூறு கட்டவா. எக்கோ நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க எக்கோ, எல்லாம் நல்லதுக்கே நினச்சிக்கிடுங்க. வேற என்ன பண்ண, ஏதோ பெருசாக நடக்க இருந்த சம்பவம் இப்போ ஏதோ சின்னதாக நடந்து போச்சுன்னு நினச்சி மனசை தேத்திக்க வேண்டியதுதான். வேற நம்ம இதுக்கு வருத்தப்பட்டு என்ன பண்ண சொல்லுங்க. நான் பாட்டுக்கு தோட்டத்துக்கு வந்தேன் சரசு, இவ்வளவு நானும் கூட வரேன்னு சொல்லிக்கிட்டு வந்தாளுவேன். சரி நமக்கும் ஒரு பேச்சு துணைக்கு ஆகி போச்சே, சரி வந்துட்டு போட்டு நினச்சிட்டு வர விட்டா இவ்வளோ வந்ததும் எனக்கு இருந்த கஞ்சி அவ்வளோத்தையும் குடிச்சிட்டு இருக்க அட்டூழி எல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியாளுவ. தோட்டத்தில் ஒரு வேலை செய்யாண்டேங்க. பாத்தியா பெரிய பொண்ணு லட்சி எப்படி சொல்லுதுன்னு? காலையில இருந்து நம்ம எவ்வளோ வேலை பார்த்தோம், ஓலையெல்லாம் பறக்கி போட்டு என்ன வேலை வாங்கிச்சு லட்சி, ஒரு வேலை செய்ய மாட்டேங்காளுவன்னு சொல்லுது.
எல்லாம் உன்னாலதானா? உன்னை மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுனா எப்படி செஞ்சாவன்னு சொல்லுவாவ, செய்யலன்னு தான் சொல்லுவாவ.
கடைசியில் நல்ல ஓலையெல்லாம் இப்போ பறி கொடுத்தாச்சு. ஆமா நீ எப்படி சரசு வந்தா? உனக்கு ஏதோ கொஞ்சம் துணி கிடக்கு நம்ம தச்சுட்டு கிடக்கான்ல இவ்வளோ சொன்னாலுவே. ஆமாக்கா வீட்டில் கொஞ்சம் வேலை கிடந்தது செஞ்சுட்டு தான் இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பாடு கொண்டுக்கிட்டு வான்னாவளா, என்னால் சாப்பிட வர முடியாதுன்னு அந்தால கொண்டுக்கிட்டு வந்தேன். சரி உங்களுக்கு சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, அந்தாலும் நான் உள்ளே வந்து பார்த்தா அங்கே நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சா, அதான் பயந்து ஓடி போய் தண்டை பண்ணினு பார்த்து சொன்னேன். அப்படியா? நான் நான் ஒரு அங்கே வெத்தலை கொடியெல்லாம் நட்டு போட்டிருந்தாரா, அந்த இடத்துக்கு சும்மா அப்படியே போயிட்டு பார்த்துட்டு இப்படி வந்துட்டு இருந்தோம். அதான் கவனிக்கல பார்த்துக்க. இங்கே வலையை எரிய விட்டுட்டு அங்கே போய் நின்னா வேடிக்கை பார்த்தா வேற எப்படி இருக்கும், இப்படிதான் இருக்கும். சரி சரி லட்சுமி அக்கா விடுங்க, எல்லாம் சரியாயிரும். நான் தண்டை பண்ணியன்னு எல்லாம் அணைச்சிட்டாவ. எல்லாம் இங்கே பேரு, நீ வீட்டுக்கு போற வரைக்கும் வாயை திறந்தானா வாயிலே வெட்டிக்கிட்டு மீச்சு போடுவேன் நானும், பார்த்துக்க. ஆ இது நல்ல கதையா இருக்க. எனக்கும் இந்த நெருப்பு பத்துறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் பாட்டுக்கு போயிட்டேன், இவிய ரெண்டு பேரும் தான் லாஸ்ட்ல நெருப்பு அந்தால போட்டுட்டு வந்திருக்காவ. கடைசியில் இப்ப பழைய என் மேல தூக்கி போடி அவ்வளோ நல்லா. இவளுக்கு வந்த நேரத்துல இருந்து அது ஓலை மேலதான் சரசு கண்ணு, அதை எப்ப கொளுத்தி விடனே இருந்தா, கடைசி அந்த ஆளை கொளுத்தி விட்டுட்டா.
லட்சுமி,
ஆ சொல்லுங்கங்க.
நான் நெருப்பெல்லாம் அணைச்சிட்டேன், இனிமே ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நீ கிளம்புனா கிளம்பு வீட்டுக்கு.
எங்க அந்த ஓலெல்லாம் யாரோ ஆயிரம் தட்டி கேட்டாவன்னு சொல்லி தானே எடுத்து வச்சிருந்தியே, இப்ப எல்லாம் மண்ணா போச்சே, இப்ப என்னங்க பண்றது?
சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிடியேன், நீ போ, வீட்டுக்கு போகிறதா இருந்தா போ. சோறு கறி ஒன்றும் இல்லைல்ல, நீ வேணா வீட்டுக்கு போ, நான் அங்கே பார்த்துக்கிடியேன்.
உங்களுக்கு சோறு இருந்த கஞ்சிலாம் தான் முடிஞ்சு போச்சே.
கொஞ்சம் கேப்ப மாவு கிடக்கு, அதை எடுத்து நாங்கள் மண்சட்டி கிடக்கும்ல, நெருப்பை பத்தச்சு களி மாதிரி கிண்டி சும்மா தின்னுக்கிடுவேன். நீ வீட்டுக்கு போ, போய் நீ சோறு பொங்கி சாப்பிடு போ.
இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும், நானும் இங்கே இருக்கேன். தோட்டத்தில் வேற வேலை கிடக்குன்னு சொன்னீல்ல, நானும் சேர்ந்து செய்யேன். என்ன மன்னிச்சுக்கிடுங்க, நான் இனிமே இந்த மாதிரி கவன குறைவா இருக்க மாட்டேன்.
ஆமாம் தண்டபாணி என்ன, இனிமேல் நாங்களும் உங்கள் தோட்டத்துக்கு வேலைக்கு வரோம் என்ன. உங்கள் தோட்டத்துக்கு வேலையாள்வு தேவைப்படுதுன்னு சொன்னீல்ல, அதுக்கு நாங்களும் வந்து வேலை செய்யும். எங்களுக்கு சம்பளம்லாம் ஒன்றும் தராண்டா.
ஆமாண்ணே, வீட்டுக்கு போகும்போது ரெண்டு தேங்காய் மாங்கான்னு இந்த மாதிரி ஏதாவது தந்தா போதும், சம்பளம் கூட ஒன்றும் பெருசாக தேவையில்ல.
ஏம்மா வேண்டாம்மா, நீங்களும் ஒரு நாள் தோட்டத்துக்கு வந்ததுக்கே இந்த பாடு படுத்தி விட்டுட்டியே என்னைய. இனிமேலும் நீங்கள் வந்திய வழங்காது தோட்டம்.
அப்படிலாம் சொல்லாதீங்க என்ன, ஏதோ ஒரு நாள் இந்த மாதிரி நடந்து போச்சுன்னா என்னால அப்படியே நடக்கும். நாங்கள் இன்னைக்கு வந்து எவ்வளோ வேலை செஞ்சிருக்கோம் தெரியுமா தோட்டத்தில். அவ்வளோ ஓலையும் எடுத்து இழுத்து போட்டு ஈக்கு கிழிக்க தனியாக, வேண்டாத ஓலையெல்லாம் தனியாக பறக்கி எரிச்சு விட்டு நல்ல வேலை செஞ்ச இன்னைக்கு. வேற ஆள்வெல்லாம் இருந்துச்சுன்னா சம்பள கூலியே ஐநூறு ஆயிரம்னு கேட்டிருப்பாவ. நாங்கள் என்ன அப்படியே கேட்கோம்? உங்க தோட்டத்தை எவ்வளோ அழகா சுத்தம் பண்ணியிருக்கோன்னு பாருங்க.
அதாம்மா நீங்கள் பண்ணுன வரைக்கும் போதும், இனிமே வராதீங்கன்னு தான் சொல்லியேன். லட்சுமி, முத இதுவளோட சகவாசத்தை முத நீ கட் பண்ணு, அப்பதான் நீ உருப்படுவா. எனக்கு வேலை கிடக்கு, நான் போகிறேன். வீட்டுக்கு போகிறதா இருந்தால் போ, இல்லை தோட்டத்தில் இருப்பேன்னா இருந்து வேற வேலை இருந்தால் போய் பாரு. நான் போய் எனக்கு வேலை கிடக்கு, நான் போய் பார்க்க போகிறேன்.
ம் சரிங்க. என்ன தண்டபாணி என்ன இப்படி சொல்லிட்டு போறாவே? பாட்டியா வெளிய பொண்ணு லட்சுமி அக்காவே அவங்க வீட்டுக்காரர் இருக்கும்போது அப்படியே பம்போல மூஞ்சி வச்சிருந்தாவே, இப்ப எப்படி இருக்காவ பாரு பளிச்சுன்னு. எல்லாம் நடிப்பு மேடம். அந்த பக்கம் என் வீட்டுக்காரர் போனது அந்த லட்சி சில்லு சில்லுன்னு என்ன நீ நட போட்டுக்கிட்டு வரேன்னு தெரியுமா? எல்லாம் தொடப்பக்கட்ட உன் பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த ஆளை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சிட்டு வந்திருக்கேன். வேற இங்க வந்து ஓலையெல்லாம் எரிஞ்சு தென்னை மரம்லாம் போக்கா போச்சுன்னு அந்த ஆளு என்னைய தூக்கி போட்டு மிதிக்காண்டானாக்கும். வேற நான் பாம்போல மூஞ்ச வைக்காம பல்ல கட்டிக்கிட்டே இருக்க முடியும் அந்த ஆளுகிட்ட. அந்த ஆளு சொன்ன மாதிரி உன் சகவாசத்தை கட் பண்ணாலே நான் உருப்பட்டுருவேன். ஐயோ லட்சு, அப்படிலாம் சொல்லாதீங்க லட்சு. நீங்க இல்லைன்னா நாங்க எங்க போவோம்னு சொல்லுங்க. இங்க பாருங்க, இப்ப கூட எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டு. எங்களுக்கு நீங்க தான் சோறு போடுவீங்கன்னு உட்கார்ந்துருக்கோம். சோத்துக்கு பிச்சை தான் எடுக்க போனோம். இங்க எங்களா சோறு? அதான் தண்டை பண்ணின்னு என்னமோ கேழ்வரக கேப்பமாவா என்னமோ ஒன்று இருக்குன்னாரே, அதை வச்சு காலி கிண்டிதாங்க. அதானே, அதையும் காலி பண்ணிட்டு தானே போனோன்னு இருப்ப நீ. ஐயோ லட்சு, பேசிட்டே இருக்காதீங்க, போய் களியை கிண்டுங்க. நாங்கள் ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு கடைக்கு தானே தோட்டத்தை சுற்றி இருந்தால் ஏதாவது பார்த்து எடுத்துட்டு வரோம். பெரிய பொண்ணு வா போவோம். தோட்டத்தில் ஏதாவது கூட்டுக்கு கிடச்சின்னு வையேன், களி கூட வச்சு தின்னுடலாம், சுட சுட டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயா நான் வரல, நீ போயிட்டு வா. லட்சு வேற கோவமாக இருக்கு.
எல்லாம் பெரிய பொண்ணு போனோன்னா போ, நானும் சரசங்கனும் களியை கிண்டியும். நீங்களும் போய் வேணா ஏதாவது தொட்டுக்க கிடச்சா எடுத்துட்டு வாங்க. வேற என்ன பண்ண? ஆ அதான் லிஸ்டே சொல்லிட்டுல, வா போவோம்.